ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, திருவாரூர் குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் டிசம்பர் 7 முதல் 13 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மீன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மீனராசி காலபுருஷனுக்கு 12வது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் 5ஆம் இடத்தில் இருக்கிறார். 5ல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னுவாங்க. ஆனால் அவர் உச்சமாக தான் இருக்கார். ஆனால் வக்ர கதியில் இருக்கிறதால நீச்ச பலனை தருகிறார். அப்போ ராசிநாதன் நீச்ச நிலையில் இருப்பதால் ராசி இந்த மீன ராசி அன்பர்களுக்கு ஒரு பின்னடைவு என்று சொல்லலாம். தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய நேரம் இருந்த போதிலும் குரு பார்வை கோடி நன்மை. இந்த ராசி அன்பர்களுக்கு பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்தரட்டாதி, ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு நல்ல பலனை தருமா? ஏழரை சனி போயிட்டுருக்குங்க, எப்படிங்க நல்ல பலனை தரும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுதான் இல்லை. சனி ராசியில் இருந்தாலும், அதாவது சனி பகவான் ராசியில் இருந்தாலும் மிகுந்த சுபகிரகமான குரு பார்வையில் இருப்பதால் ஏழரை சனியினுடைய தாக்கம் என்பது இருக்காது. பயப்பட வேண்டாம். மாறாக சுப பலன்கள் நடக்கும். மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. ஏழரை சனின்னா சென்றவிடமெல்லாம் வெறுப்புன்னு சொல்கிற மாதிரி சண்டை சச்சரவு, வீண் வாக்குவாதம், கைகலப்பு, டென்ஷன், பரபரப்பு இதெல்லாம் சொல்லணும். ஆனால் குரு பார்க்குறார், நோ டென்ஷன். அதனால் ஃப்ரீயாக இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க, சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க, இன்வால்மெண்ட்டாக வேலை பார்த்து நல்ல சம்பாத்தியத்தை பெறப்போகிறீர்கள். ஏன்னா 11ஆம் இடம் குரு பார்வையில் இருக்கிறது. அளப்பரிய ஒரு வருமானத்தை பார்க்க போகிறீர்கள். என்னதான் ஏழரை சனி நடந்தாலும் கிரகங்கள் சாதகமாக இயங்குகின்றனவா. ராசிநாதன் நீச்சமடைஞ்சாலும் குரு பார்வை கோடி நன்மை. 6ஆம் இடத்தில் கேது பகவான் இருப்பது பாசிட்டிவ் எனர்ஜி, சூப்பர். 4க்கும் 7க்கும் உடையவர் 9ஆம் இடத்தில் இருக்கிறார் புத பகவான். அப்போ குரு பார்வையில் இருக்கிறது, 4ஆம் இடம் வலுத்திருக்கிறது. 7ஆம் இடத்தை சனி பார்த்தாலும் 7க்குடைய புதன் வலுத்திருக்கிறார். வண்டி வாகனங்களால் ஆதாயம் கிடைக்கும். தாய் தாய்வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் கிடைக்கப் போகிறது. படிக்கிற பிள்ளைங்க ரொம்ப நல்லா படிக்க போகிறாங்க. இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரப்போகிறது. கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்னோன்யம் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதாயமாக இருந்த போதிலும் சனி பகவான் 7ஆம் இடத்தை பார்ப்பதால் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும். நண்பர்கள்கிட்டே கருத்து மோதல்கள் இருக்கும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் ஒரு கான்ட்ரவர்சி இருக்கும். மற்றபடி 9ஆம் இடம் அதிபதி செவ்வாய் 10இல் அமர்ந்திருக்கிறார். 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். ஏதாவது கடை கண்ணி விரிவாக்கம் பண்ண போகிறீங்க, தொழில் இப்போ விஸ்தீர்ணம் பண்ண போகிறீங்க அப்படின்னா நம்பி கடனை வாங்கலாம். கடன் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்க, இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுங்கள். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு இது அற்புதமான நேரம். சம்பாத்தியம் ரெட்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு வாரம். சரி, தொழில் பண்ணால் தான் லாபமா? எங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்காதா கேட்பீங்கல்ல. 10ல் செவ்வாய் இருக்கார், 9ல் சூரியன், புதன், சுக்கிரன், குரு பார்வையில். அதாவதுங்க அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, நிதித்துறை, நீதித்துறை, அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்கள், அரசியல்வாதிகள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, நாடகத்தில் பணியாற்றுபவர்கள், இந்த முக்கூட்டு கிரகங்கள் சூரியன், சுக்கிரன், புதன் நல்ல நிலையில் இருந்து குரு பார்க்கறதால இவங்களுக்கெல்லாம் தொழிலில் பிரம்மாண்ட வளர்ச்சி, சம்பாத்தியம் அது மட்டுமல்ல, பத்திரிகைகளால் பாராட்டப்படுவீர்கள், மீடியாக்கள் மூலம் பாராட்டுதல் கிடைக்கும். அரசே பாராட்டினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆனால் செவ்வாய் சனி பார்வையில் இருக்கார். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, மற்றபடி அதாவது ரசாயனத்துறையில் பணியாற்றுபவர்கள், விவசாயம் சார்ந்த பிரிவில் பணியாற்றுபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், இவங்க இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும், அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. 8 ஹவர் டியூட்டினா 10 ஹவர் வேலை பார்க்க வேண்டிய நிலை இருக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு அதுதான், தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கு அதுதான், அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அதுதான். ஆனாலும் 11ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் தொழிலில் இரட்டிப்பு லாபம். அரசு துறையில் தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இன்க்ரிமெண்ட்டு எல்லாம் கிடைக்கும். ஆனால் அதிகப்படியான லெபோரியஸ் ஒர்க்கு இருக்கும். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். ராகு பகவான் 12இல் இருப்பது மாபெரும் சிறப்பு. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி கிடைக்கப் போகிறது. யாரெல்லாம் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்க, தாராளமாக போங்க. உயர்கல்விக்கு சென்றாலும் சரி, உத்தியோகத்துக்கு சென்றாலும் சரி, அல்லது சொந்த தொழிலுக்கே சென்றாலும் சரி, நிச்சயமாக சாதிக்க முடியும், சம்பாதிக்க முடியும். இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், electrical electronical goods, computer, laptop போன்ற பிரம்மாண்ட சாதனங்கள் தயாரிப்பாளர்கள், அதை விற்பனை செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு வெகுமதி கிடைக்கும். சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். மற்றபடி சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. இந்த மீன ராசி அன்பர்களுக்கு என்னதான் ஏழரை சனி நடந்தாலும் அதிகப்படியான உழைப்பை நீங்கள் அலுவலகத்தில் போட்டாலும் சரி, ஆனால் சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க. நோ டென்ஷன் டார்ச்சர் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி ஓம் அமிர்த ராகவே போற்றி, ஓம் அமிர்த கேதுவே போற்றி.
2க்கும் 9க்கும் உடைய செவ்வாய் சனி பார்வையில் இருப்பதால் முருகப்பெருமானை வணங்குங்கள். இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நல்லாவே இருக்குங்க. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.